அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த சூராவை பத்து தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு மிகவும் வேகமாக பதில் வழங்குவான். அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய எல்லா காரியங்களும் சீராகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவையும் அதனோடு ஓதக்கூடிய ஒரு சலவாத்தையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துஆக்களுக்கு மிகவும் வேகமாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சலவாத்தாகவும் அதே போன்று ஒரு சூறாவாகவும் இது இருந்து கொண்டிருக்கின்றது. குர்ஆனிலே பல சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று தான் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான சூறாக்களான குல் சூறாக்கள். இந்த குல் சூறாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பலவிதமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். இந்த குல் சூறாக்களில் மிக முக்கியமான ஒரு சூறா தான் சூரத்துல் காஃபிரூன். இந்த சூரத்துல் காஃபிரூனை நாம் பத்து தடவைகள் ஓத வேண்டும். இதை எவ்வாறு ஓத வேண்டும் என்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த சூரத்துல் காஃபிரூனை பத்து தடவைகள் ஓத வேண்டும். அதற்கு முன்னால் சலாத்து தாரூத் இதனை பதினோரு தடவைகள் நாம் ஓத வேண்டும். இதனை அதன் பின்னால் இந்த சூறாவை சூரத்துல் காஃபிரூனை பத்து தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் மீண்டும் இந்த தாரூத் இந்த சலாத்தை தாரூதை மீண்டும் பதினோரு தடவைகள் நாம் ஓத வேண்டும். இவ்வாறு ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு மிகவும் வேகமாக அல்லாஹ் நமக்கு பதில் வழங்குகின்றான். அதே போன்று நாம் நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூரா இருந்து கொண்டிருக்கின்றது.